அப்படின்னு. பரவாயில்ல பாட்டி, அது த பரவாயில்லம்மா, அது வந்து என் அது எனக்கு தங்கச்சி மாதிரி சொல்லிட்டு தூங்கினதுக்கு பிறகு கனவுல வந்து நான் ஒருத்தனை கொன்னுட்டேன், வேணா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு கனவுல வந்து.
Welcome back to the Sino stories. இன்னைக்கான சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்துல தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, மோகினி பேயினால தொடர்ந்து மரணங்கள் ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துக்கு என்ன நடந்துச்சு, அந்த கிராமத்துல வசிச்ச ஒரு குடும்பத்துக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்லியிருக்கேன். வீடியோவை எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்துல தாங்க, அதுவும் இந்த திருவைகுண்டம் அப்படின்ற பகுதியில தாங்க நடந்திருக்கு. நம்ம ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னாடி அதே பகுதியில இருந்து ஒரு சம்பவத்தை போட்டிருந்தோம். அந்த சம்பவத்தை அனுப்புன ஜெபாவோட அப்பாவுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் தாங்க. இவரு நமக்கு சொல்லி அனுப்புனதுனால நம்ம அந்த ஸ்டோரியை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்க அப்பாவும் எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு, இதை நீ கண்டிப்பா அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்க அப்பாவுக்கு தான் அந்த மோகினி பேயினால பயங்கரமான தொல்லைகள்லாம் வந்திருக்கு. அது என்னன்றத வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகில் சம்பவங்க. இந்த நிகழ்வுல ஜெபாவோட அப்பாவுக்கு தான் அந்த மோகினி பேயினால ரொம்பவே பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெபாவோட அப்பாவுக்கு ஒரு தம்பி ஒரு அக்கா இருந்திருக்காங்க. அக்காவுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. பக்கத்து ஊர்லயே தான் இருக்காங்க அவங்களும். அதே போல அவங்க அம்மா அப்பா இவங்களுக்கு விவசாயம் தான் பிரதான தொழில் அப்படின்றதுனால எப்பவுமே இவங்க தோட்டத்துக்கு போறது வர்றது அன்டைம்ல எல்லாம் கூட அந்த தோட்டத்துக்கு போயிட்டு வருவாங்க தண்ணி பாய்ச்சறதுக்காக. அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்துல ஜெபாவோட அப்பாவுக்கும் மேரேஜ் ஆகாத டைம்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு டைம் ஜெபாவோட தாத்தாவும் ஜெபாவோட அப்பாவும் ரெண்டு பேருமே அந்த காலத்திலேயே புல்லட் வச்சிருந்திருக்காங்கங்க ஜெபாவோட தாத்தா. அப்படியே அந்த புல்லட்ல ரெண்டு பேரும் வயலுக்கு போயிட்டு தண்ணி எல்லாம் பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு மணி அஞ்சு மணி இருக்குங்க. அப்போ இவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே தெரியல. அன்னைக்கு சாயந்தரமே இவங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஜெபாவோட அப்பா மட்டும் ஒரு ஆறு மணிக்கு மேல கிளம்பி போயிருக்காங்க. அப்படி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிருதுங்க. ஒரு எட்டு மணி எட்டரைக்கு மேல ஆயிடுச்சு. அப்போ இவங்க ஊருக்கு வர வழியில ஒரு மோகினி கிணறு அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல இப்படி மோகினி இருக்கு அப்படின்றதெல்லாம் ஜெபாவோட அப்பா நம்பவே இல்லைங்க. அப்படியே அவர் எப்பவும் போல கேஷுவலா வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்துட்டு இருந்தவருக்கு ஒரு காட்சி, ரொம்பவே அழகான ஒரு பொண்ணோட தோற்றத்துல அப்படியே மெதுவா நடந்து போயிட்டு இருக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே மெதுவா நடந்து போறத ஜெபாவோட அப்பாவும் அந்த புல்லட்ல பாத்துக்கிட்டே மூவ் ஆகி வந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணுக்கு நேரா வந்ததும் அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா ஜெபாவோட அப்பா வண்டியை அப்படியே நிறுத்துறாங்க, கை காட்டி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, யாருமா நீ, என்ன ஊருக்குமா போகணும், ஏன் வண்டி நிறுத்துற அப்படின்னு கேட்கும்போது, நானும் உங்க ஊரை சேர்ந்த பொண்ணுதான், என்னையும் கூட்டிட்டு போய் உங்க ஊர்ல விட்டுறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சரி நம்மளும் ஊருக்கு தானே போறோம், நம்மளோட கிராமத்துக்கு தானே போறோம் அப்படின்னு பின்னாடி உட்கார சொல்றாங்க அந்த புல்லட்ல அந்த பொண்ணை. அந்த பொண்ணும் புல்லட்ல ஏறி உட்கார்ந்த பின்னாடி அப்படியே மூவ் ஆகி போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கொஞ்சம் சில கேள்விகள்லாம் கேட்டுட்டு வருது அந்த பொண்ணும். அதே மாதிரி அவங்க அப்பாவும் சில கேள்விகள்லாம் கேக்குறாங்க. என்ன ஊரு, உன் பேர் என்ன, என்ன விவரம் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போதுதான் அந்த பொண்ணோட குரல்ல சில சில வித்தியாசங்கள்லாம், அந்த குரலே வேற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் பேசிட்டு வந்த நார்மல் குரல் மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் கனத்த குரலா இருந்திருக்கு. என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுறாளே, இன்ன வரைக்கும் நல்லா தானே இருந்தா அப்படின்னு மெதுவா அப்படி திரும்பி பார்க்கலான்னு பாக்குறாரு. அப்படி பார்த்தவர் அப்படியே மிரண்டு போயிட்டாருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட முகத்தோற்றம் பார்க்கும் போதே ஆடி போயிட்டாரு. அந்த முகமே கொஞ்சம் அங்கங்க தோலெல்லாம் வெடிச்ச மாதிரி, அதே இறந்தவங்களுக்கு செத்தவங்களுக்கு முகம் எப்படி இருக்கும், ரத்த ஓட்டமே இல்லாத அப்படியே வெளியேர்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த முகத்தோட்டத்தை பார்த்தவர் அப்படியே மிரண்டு போய் அதே இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிடுறாருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் திரும்பி அந்த பொண்ணோட முகத்தை பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அது நார்மலான ஒரு உருவத்துல இருந்திருக்கு. என்னடா இப்படி நடக்குதே, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சவரு அந்த பொண்ணு அதே இடத்துல இறங்க சொல்லிட்டு மெதுவா அப்படியே வண்டியை மூவ் பண்ணி போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போதும் சைடு மிரர்ல பாக்குறாரு. அப்படி பார்த்தவரு இன்னொரு அதிர்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சைடு மிரர்ல பார்க்கும்போது அதே உருவம் அப்படியே தொடர்ந்து இவரை நோக்கி வர மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு உதவி பண்ணு, எனக்கு ஒரு உதவி பண்ணு அப்படின்னு கேட்டுக்கிட்டே வர மாதிரி இருக்கு. ஆஹா, ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு வீடு வந்து சேர்ந்துடுறாரு. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு படுத்துறாங்க. அன்னைக்கு அவங்க அப்பா கிட்ட தனியா கூப்பிட்டு அந்த ஜபாவோட தாத்தா கிட்ட சொல்றாரு. ஜபாவோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இப்படித்தான்ப்பா நான் வந்துட்டு இருந்தேன், வந்துட்டு இருக்கும்போது ஒரு அழகான பொண்ணு மாதிரி இருந்துச்சு, சரி நம்ம கிராமத்துக்கு தானே போறாங்க அப்படின்னு வண்டியை ஏத்துனேன், பின்னாடி பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே அப்படியே சொல்லிடுறாங்க. சரிப்பா இதுக்கப்புறம் எந்த டைமுக்கு அங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்க தாத்தா. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபாவோட அப்பா அவங்க தாத்தா கிட்ட சொல்லி அப்படியே மெதுவா போய் ரூம்ல படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு இவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க, நார்மலா தான் போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நைட்டு தான் இவங்களுக்கு இன்னொரு பயங்கரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த நாளுமே இவங்களோட தோட்டத்துக்குலாம் போயிட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க வீட்டுல சமைச்சு வச்சிருந்ததெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மெதுவா படுத்து தூங்குறாங்க. டைம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பத்தரைக்கு மேல இருக்குங்க. அந்த டைம்க்கு எல்லாருமே அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஜெபாவோட அப்பா இருக்காரு இல்லையா, அவரோட பேர் ஐசனுங்க.
அந்த ஐசன் அப்படின்றவங்களோட ஃப்ரெண்டோட குரல்ல, டேய் மச்சான் வெளியே வாடா வெளியே வாடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. எவன்டா இந்த டைம்ல நம்மள வந்து கூப்பிடுறான் அப்படின்னு மெதுவா அந்த ஐசன் அப்படின்றவங்க போய் கதவை திறந்து பாக்குறாங்க. அப்படி திறந்து பார்க்கும் போதும் அங்க யாருமே இல்லை. ஆனா கொஞ்ச தூரத்துல மறுபடியும் ஐசன் வெளியே வாடா வெளியே வாடா அப்படின்னு கூப்பிடுற குரல் கேக்குதுங்க. இவரும் அந்த குரல் கேட்கிற திசையை நோக்கி கொஞ்ச தூரம் நடந்து போன பின்னாடி அப்படியே மிரண்டு போயிட்டாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க அதே அந்த மிரர்ல பார்த்தாரு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விகாரமான தோட்டத்துல அங்க ஒரு பெண்ணு நின்னுட்டு, நான் எனக்கு ஒரு உதவி பண்ண சொல்லிதானே கேட்டேன், உதவி கூட பண்ணாம நீ அப்படியே வந்துட்ட அப்படின்னு அந்த ஆக்ரோஷமா அந்த பெண்ணோட ஆன்மா சொல்லியிருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே ஐசன் அப்படின்றவங்க மிரண்டு ஓடுறாங்க. அவங்க வீட்டு பக்கம் அவங்க பயந்தடிச்சுட்டு ஓடுறாங்க. அப்படி ஓடுனதும், என்னால உன்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்காத, ஆனா உன்னால மட்டும்தான் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியும், தயவு செய்து எனக்கு ஒரு உதவி செய்ய அப்படின்னு அப்படி கனத்த குரல்ல கத்திருக்கு. அந்த சத்தத்தை கேட்டுட்டு மறுபடியும் அப்படியே அவங்க வீட்டுக்குள்ள ஓடிடுறாரு. ஓடி போய் கதவுல நல்லா லாக் பண்ணிட்டு அந்த ஐசன் அப்படின்றவங்களோட அப்பா, ஜபாவோட தாத்தா, அவரை எழுப்பி, அப்பா அப்பா இப்படிதான்ப்பா நடந்துருச்சு, என்னோட ஃப்ரெண்டோட குரல் மாதிரி இருந்துச்சு, நான் வெளியே போய் பார்த்தப்போ இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு, ஒரு உதவி உதவின்னு கேக்குதுப்பா அப்படின்னு சொல்லும் போது, என்னப்பா நீ மறுபடியும் மறுபடியும் இதே விஷயத்தையே சொல்ற, என்னதான் உனக்கு நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரிதான்ப்பா என்னை தொடர்ந்து பின்தொடர்ந்து வருவேன், நீ எனக்கு அந்த உதவி செய்யாத வரைக்கும் உன்னை வந்து தொல்லை பண்ணுவேன், என்னால முடியும் உன்னை கொல்றதுக்கு, ஆனா நான் கொல்ல மாட்டேன், எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னா உன்னால மட்டும்தான் முடியும், தயவு செய்து எனக்கு உதவி செய்ய அப்படின்னு கேக்குதுப்பா, இல்லைன்னா பின்தொடர்ந்து வந்துட்டே தான் இருப்பேன், உன்னை தொல்லை பண்ணிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு அந்த ஐசன் அப்படின்றவங்க அவங்களோட அப்பாட்ட சொன்ன பின்னாடி, சரி என்ன உதவின்னு கேட்க வேண்டியதானே அப்படின் போது, இல்லப்பா அது ஒரு பேய், பேய்கிட்ட போய் நான் எப்படி பேச முடியும், எப்படி நான் கேட்க முடியும் அப்படின்னு நான் பயத்துல ஓடி வந்துட்டேன் அப்படின்றாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாந்திரிகரை பார்க்க போறாங்க. அங்க போயிட்டு அந்த மாந்திரிகர்கிட்டயும் இந்த மாதிரிதான் நடக்குது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு போறாங்க. அப்படி போயிட்டு அந்த மாந்திரிகர்கிட்ட சொல்லும் போது அப்படியே அந்த மாந்திரிகர் என்ன பண்றாருன்னா, அந்த பெண்ணோட ஆன்மாவை ஒரு உடம்புக்குள்ள இறக்கி கேட்டாதான் இதுக்கான தீர்வு தெரியும் அப்படின்னும் போது, அதே மாதிரி அந்த ஐசன் அப்படின்றவங்களோட உடம்புல அந்த ஆன்மாவை இறக்கி கேக்குறாங்க. அப்படி கேட்ட பின்னாடி என்ன சொல்லுதுன்னா, நானும் இதே ஊரை சேர்ந்த பொண்ணுதான், கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க பக்கத்துல உள்ள ஒரு டவுன்ல ஜவுளி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த கடையில வேலை முடிஞ்சிட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது அதிகமா அப்பெல்லாம் பஸ் வசதி கிடையாது இல்ல, அதனால அந்த பொண்ணு நடந்து வந்திருக்காங்க நைட் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு. அந்த டைம்ல வரும்போது அதான் நான் ஒரு கிணறு சொன்னேன் பாத்தீங்களா, மோகினி கிணறு, அந்த கிணற்று பகுதியை தாண்டினாதான் அந்த பொண்ணோட கிராமம் இருக்கு அப்படின்றதுனால அந்த கிணறு பக்கமா அப்படியே நெருங்கி வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட்ட ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
அப்போ இன் அங்க ஓவர் போதையானதுல இந்த பொண்ணு நடந்து வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே பின்னாடி அந்த அஞ்சு பேரும் வந்திருக்காங்க. வந்து அந்த பொண்ணு என்னடா நம்ம பின்னாடி வராங்களே அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் பயத்துல வேக வேகமா ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஓடுனவங்கள அந்த கிணத்து பகுதி கிட்ட அப்படியே மடக்கி பிடிச்சி அந்த பொண்ணு ஒரு ஆளு அந்த அஞ்சு ஆம்பளைங்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை கற்பழிச்சு கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த அப்படியே அந்த ஐசன் அப்படின்றவங்களோட வாயாலேயே அந்த ஆன்மா அந்த மாந்திரிகத்தை சொல்லுங்க. சொன்ன பின்னாடி சரி இப்ப எதுக்கு இவங்களை தொல்லை பண்ற அப்படின்னு கேட்கும்போது, நான் அந்த மூணு பேரையும் சாகடிக்கணும், அதுக்கு எனக்கு இவங்க தான் தேவை, இவங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கேக்குது. என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் குறிப்பிட்டு இவங்களே வந்து தொல்லை பண்ணுது அப்படின்னு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐசனும் ஐசனோட தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாவல் மரத்துக்கிட்ட நாவல் பழம் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அப்படி போன இடத்துல அந்த நாவல் மரத்துல உள்ள முள்ளு குத்தி அந்த இடத்துல ஐசன் அப்படின்றவங்களுக்கு நிறையவே ரத்தம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ரத்தம் வந்தது வந்து அந்த இடத்துல கொஞ்சம் சொட்டு சொட்டா ரெண்டு சொட்டு மூணு சொட்டாட்டம் விழுந்திருக்கும் போல. அதனாலதான் அந்த ரத்தம் வந்து கரெக்டா இந்த பெண்ணு புதைச்ச இடத்துல விழுந்திருக்கு. அந்த காரணத்தினாலதான் ஐசனை பின்தொடர்ந்து வந்து எனக்கு நீதான் உதவி பண்ணணும்னு கேட்டிருக்கு. இதையெல்லாமே அந்த ஆன்மா அந்த மாந்திரிகத்தை அப்படியே சொன்ன பின்னாடி சரி இப்ப உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் இது மாதிரி நிறைய பேரை உதவி கேட்டேன், ஆனா யாருமே எனக்கு வரல. நான் இந்த மாதிரி உதவி கேட்கறத பார்த்துட்டு பயந்து போனவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல மாந்திரிகரா பார்த்து அந்த மாந்திரிகரை இந்த ஆன்மா இனிமே வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கற்பழிச்ச மூணு பேர் அஞ்சு பேர்த்துல மூணு பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாந்திரிகரும் அதே போல அந்த ஆன்மா வெளியே வரக்கூடாது அப்படின்னு மந்திர கட்டெல்லாம் போட்டு அந்த ஆன்மாவை உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஐசனோட ரத்தம் பட்டுச்சு இல்லையா, அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்பவும் அந்த மந்திர கட்டெல்லாம் இருக்கு. அதனாலதான் என்ன இந்த மாதிரி கொடூரமா கொலை செஞ்சவங்களை என்னால பழி வாங்க முடியல, தயவு செய்து இந்த மாந்திரிக கட்டை மட்டும் எனக்கு எடுத்து விடுங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த மாந்திரிகரோட என்ன பண்ணலாம் அப்படின்னு போது, சரி ஓகே எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, என் பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா நான் உதவி செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஐசனோட அப்பாவும் ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பௌர்ணமி நாள்ல அந்த நாவல் மரத்து பக்கத்துல இந்த சமாதி கிட்ட வந்து ஒரு சின்னதா பூஜை ஒண்ணு பண்ணணும், பூஜை பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த மந்திரக்கட்டை எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த ஆன்மாவும் தயவு செய்து எனக்கு எப்படியாவது இந்த ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டதுக்கு சரி அப்படின்னு ஓகே சொன்னவங்க. அடுத்து பௌர்ணமி நாளும் பக்கமா வந்துருச்சுங்க. அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு கரெக்டா ஒரு பதினோரு மணிக்கு அந்த நாவல் மரத்துக்கு பக்கத்துல அந்த பொண்ணோட சமாதி கிட்ட போயிட்டு கொஞ்சம் பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மெதுவா அந்த இடத்துல கொஞ்சம் தோண்டி பாக்குறாங்க. அப்படி தோண்டும் போது அந்த ஆன்மா சொன்னது உண்மை அப்படின்றது புரிஞ்சிச்சுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க நிறைய அந்த மந்திரங்கள் பண்ணுன தகடுங்க, அப்புறம் தாயத்துங்கன்னு நிறைய கடந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து மேல போட்டுட்டு கொஞ்சம் மறுபடியும் தோண்டி பாக்குறாங்க. அப்படி தோண்டும் போது அந்த பெண்ணோட அந்த எலும்பு கூடுங்கெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த பெண் சொன்ன மாதிரியே கையெல்லாம் வெட்டி அப்படியே ரத்தத்தெல்லாம் விட்டுருக்காங்க, ஐசனோட கையை வெட்டி.
அப்படி அந்த ரத்தத்தை விட்டதுமே கொஞ்ச நேரத்துல அந்த எலும்பு கூட்டுக்குள்ள இருந்து அந்த பெண்ணோட உருவம் அப்படியே நல்லாவே வெளியே வரதை பாக்குறாங்க. பார்த்த பின்னாடிதான் இன்னும் பயங்கரமான சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாந்திரிக பண்ணுனா அந்த பொருள் எல்லாம் எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல அவங்களும் எரிச்சிட்டு அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே மெதுவா ஐசனோட வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. மாந்திரிகர் வந்து அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அப்படியே ஐசனுக்கு நிறைய ரத்தம் போயிடுச்சுங்க. கொஞ்சம் பெருசாவே வெட்டிட்டாங்க. அந்த புண்ணுக்கு வந்து அந்த மஞ்சத்தூள் எண்ணெய்லாம் அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னா அந்த மஞ்சத்தூளும் எண்ணெயும் சேர்த்து வைப்பாங்க, தேங்காய் எண்ணெயும். அது மாதிரி அன்னைக்கு அவங்க அம்மா சரி வாப்பா நான் அந்த புண்ணுக்கு வந்து எண்ணெய் வச்சு மஞ்சத்தூள் வச்சு விடுறேன், அதுக்கப்புறம் ஒரு கட்டு போட்டு விடுறேன்னு கூட்டிட்டு போயிட்டு உள்ள உட்கார வச்சு அந்த மஞ்சத்தூள் கட்டெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயம் அவங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரியுங்க, இப்படிதான் நாங்க பண்ண போறோம் அப்படின்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் அந்த இதுவும் பண்ணியிருக்காங்க. சரின்னு அப்படியே மெதுவா அன்னைக்கு நைட் படுக்க வச்சிருக்காங்க. இந்த விஷயம் அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் எப்படி தெரியும்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் அந்த ஐசனோட அப்பாவும் அவங்க தம்பியும் ஐசனோட தம்பியும் ரெண்டு பேரும் அந்த புல்லட்ல அவங்களோட தோட்டத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர வழியில அதே மாதிரி ஒரு பெண்ணோட தோற்றத்தை இவங்களும் பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அப்படியே அந்த உருவமானது ஒரு ஆன்மாவா மாறி எனக்கு உதவி செய்யுங்க, தயவு செய்து உதவி செய்யுங்கன்னு அவங்க கிட்டயும் கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் ஐசனோட அப்பாவும் அவங்க தம்பியும் ஒத்துக்கிட்டாங்கங்க. சரி இதுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு. இந்த விஷயத்த அவங்க வீட்டுல சொன்னதும் அவங்களும் சரி என்ன பண்றது, உதவின்னு தானே கேக்குது அப்படின்னு இந்த விஷயத்த பண்றதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்து அப்படியே அந்த ஐசன் அப்படின்றவங்க ரொம்ப டயர்ட்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ஐசனுக்கு ஒரு மூணு மணி இருக்குங்க. அந்த டைம்ல ஒரு கனவு ஒண்ணு வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இப்ப பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா, அந்த மோகினியோட அதே பெண்ணோட உருவம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஐசனோட கனவுல வந்து அந்த மோகினியானது, நான் என்ன கொன்னவன்ல ஒருத்தரை பழி வாங்கிட்டேன், உனக்கு அப்படி நம்பிக்கை இல்லை அப்படின்னா இந்த கிராமத்துல போய் பாரு அப்படின்னு அவங்களோட பக்கத்து கிராமத்தை காட்டுதுங்க. அப்படி சொன்னதுமே ஐசன் அப்படியே டக்குன்னு துள்ளி எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு சுத்தி சுத்தி பாக்குறாரு. அப்படி பார்த்தவருக்கு அங்க எந்த ஒரு உருவமோ எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. அதுக்கப்புறமா தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு அது ஒரு கனவு அப்படின்னு. அப்படியே மறுபடியும் தண்ணி எல்லாம் எந்திரிச்சு குடிச்சிட்டு அப்படியே மறுபடியும் படுத்து தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில இவங்களோட தோட்டத்துக்கு எல்லாம் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அவங்க அப்பாவோட புல்லட்ல ஐசன் வந்துட்டு இருக்கும்போது, அப்பா இந்த மாதிரி தான் என் கனவுல வந்து அந்த ஆன்மா சொல்லுச்சு, ஒருத்தரை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னும் போது, அதுவும் நம்ம பக்கத்தூர்காரன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கு, இன்னைக்கு அவன் செத்துட்டான் அப்படின்னு என் கனவுல வந்து சொல்லிச்சுப்பா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு கேட்கும்போது அங்க அந்த பக்கத்து ஊருக்கு போன ரெண்டு பேருக்கும், ஐசனுக்கும் ஐசனோட அப்பாவுக்கும் ரெண்டு பேத்துக்குமே பயங்கரமான அதிர்ச்சிங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க அந்த ஊர்ல இறந்து போனது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐசன் அப்படின்றவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க.
என்ன ஆச்சு அப்படின்னு தெரியலங்க, எதனால இறந்தாங்கன்னு தெரியல. மர்மமான முறையில நைட்டோட நைட்டா இறந்து கிடந்திருக்காங்க. அது அடுத்த நாள் காலையில தான் பாத்துருக்காங்க அவங்க வீட்டுல உள்ளவங்க. அதை கேட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் அந்த இறந்த வீட்டுக்கு கூட போகவே இல்லைங்க. அந்த வீட்டுக்கு போகாமலே ஐசன் அப்படின்றவங்க ரிட்டர்ன் வர்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஐசனுக்கும் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சம் சண்டை மனஸ்தாபம் போல இருந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐசன் அவங்களோட தோட்டத்துல மாடை திருடிட்டு என்னோட மாடுதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தீர்க்கமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஐசன் அப்படின்றவங்களுக்கும் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கும் சண்டை வந்து அதுல இருந்து பேசாமலே இருந்திருக்காங்க. என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் என் என்னோடதே திருடிட்டானே அப்படின்ற கோவத்துல அந்த டெத்துக்கு கூட போகாம ரிட்டர்ன் அப்படியே அவங்க அப்பாவை கூட்டிட்டு அவங்களோட கிராமத்துக்கு வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டும் அதே மாதிரி அந்த பெண்ணோட உருவம் அப்படியே கனவுல வந்து ஒரு மூணு மணி இருக்குங்க. அந்த டைமுக்கு நான் இன்னொருத்தனையும் கொன்னுட்டேன், வேணா இந்த கிராமத்துல போய் பாரு அப்படின்னு இவங்களோட பக்கத்துல இப்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இறந்தார் இல்லையா, அந்த கிராமத்தை சொல்லலைங்க, வேற ஒரு கிராமத்தை சொல்லியிருக்கு. அங்க வேணா போய் நீ பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்லிட்டு அப்படியே மறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ஐசன் அப்படின்றவங்க காலையில எந்திரிச்சு அவங்களோட அப்பாட்ட, அப்பா மறுபடியும் அந்த ஆன்மா என் கனவுல வந்துச்சு, வந்து இன்னொருத்தனையும் கொன்னுட்டேன்னு சொல்லுதுப்பா, அதை நீ நம்பணும் அப்படின்னா இந்த கிராமத்துல போய் பாரு அப்படின்னு அவங்களோட பக்கத்து கிராமத்தோட பேர் சொல்லி சொல்லியிருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. சொன்ன பின்னாடி சரிப்பா நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அன்னைக்கு ஐசன், அவங்களோட தம்பி, அப்புறம் ஐசனோட அப்பா மூணு பேரும் புல்லட்ல போயிட்டு அவங்களோட தோட்டத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்குங்க. அந்த டைமுக்கு வந்துட்டு இருக்கும்போதுதான் ஐசன் வாப்பா அந்த கிராமத்துக்கு போய் பாப்போம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அப்படி போன இடத்துல அந்த பொண்ணோட ஆன்மா சொன்ன மாதிரி அதே இடத்துல அங்க ஒரு ஆள் இறந்திருக்காரு. அப்படியே மறுபடியும் வண்டியெல்லாம் திருப்பிக்கிட்டு அந்த டெத் வீட்டுக்கு போகலங்க. அவங்க யாருன்னே இவங்களுக்கு தெரியாது. அதனால அப்படியே வண்டி திருப்பிக்கிட்டு இவங்களோட கிராமத்துக்கு வந்திருக்காங்க. கை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்டு தூங்குனவங்க கனவுல மறுபடியும் அந்த ஆன்மா வந்துட்டு நான் இன்னொருத்தனையும் கொன்னுட்டேன், என்னோட ஆசை தீர்ந்துருச்சு, நான் என்ன கொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்ற மாதிரி பழி வாங்கிட்டேன் அப்படின்னு அந்த ஆன்மா சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறமா அப்படியே அந்த தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ஐசன் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பா இந்த மாதிரிதான்ப்பா சொல்லுது அப்படின்னு. ஆல்ரெடி ரெண்டு டெத் ஆனது அந்த கனவுல வந்து சொல்லி அது உண்மையா தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த கனவு கண்டிப்பா இந்த கனவு உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை பெருசுபடுத்தாம இவங்க மறுபடியும் இவங்களோட தோட்டத்துக்கு போயிட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு போது ஐசன் அப்படின்றவங்க எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, நான் இங்கே இருக்கிறேன், நீங்களும் தம்பி மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. அன்னைக்கு அந்த தோட்டத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு ஆறு மணி ஆறரை மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே அவங்க தோட்டத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஐசனோட தம்பி இருக்காருல்ல பின்னாடி, அவரு பயங்கர ஆவேசமா ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காரு. வண்டியை நிறுத்து, எதுக்கு நீ அவங்களுக்கு உதவி பண்ணுன, எதுக்கு அந்த பொண்ணுக்கு நீ உதவி பண்ணுன, என்னோட இறப்புக்கு கூட அவன் வரல, அவ்வளவு ஒரு கோபமா அப்படின்னு பயங்கர ஆவேசமா பேசிட்டு இருக்காரு. என்னடா நீ பேசிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு மறுபடியும் ஐசனோட அப்பா வந்துட்டு அவங்க தம்பிகிட்ட கேக்குறாங்க. அப்படி தம்பிகிட்ட கேட்டாலுமே எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. எதுக்கு நீ அவங்களுக்கு உதவி பண்ணுன, உன் பையனை நான் கொல்லாம விட மாட்டேன், என்னோட இறப்புக்கு வந்தும் அவன் என்னோட உடலை வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு அப்படி ஆவேசமா பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சிருச்சுங்க, இது அந்த இறந்து போன க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்காரு இல்லையா, அவரோட ஆன்மா அப்படின்னு. என்னப்பா சொல்ற அப்படின் போது, ஆமா நான் மாடு திருடினது உண்மைதான், அதுக்காக நீங்க வந்து என்னை அடிச்சிட்டீங்க, உன் பையன் சொன்ன மாதிரி அவன் சொன்னதை நம்பிட்டு வந்து என்னை அடிச்சீங்க, அதோட அது போயிருச்சு, ஆனா என்னோட இறப்புக்கும் வரல, அந்த பெண்ணோட ஆன்மாவுக்கும் நீங்க உதவி பண்ணிருக்கீங்க, அதனால கண்டிப்பா அந்த ஐசனை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா அந்த ஐசனோட தம்பி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. என்னடா இவன் சொல்றான், என்னதான் இங்க நடக்குதுன்னே புரியாத இருந்த ஐசனோட அப்பா அப்படியே மெதுவா அவங்க தம்பிக்கு பைக்ல ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி வச்சிருக்காங்க. அந்த தண்ணி எடுத்து அப்படியே தெளிச்சு விட்டுட்டு எந்திரிச்சு பைக்ல உட்கார வச்சுட்டு மறுபடியும் வீடு வந்து சேர்றாங்க. வீடு வந்து சேர்ந்த பின்னாடி ஐசனோட அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் இங்க நடக்குது, ஒரே ஆன்மாவா தெரியுது, என்னதான் பண்றது அப்படின்னு இவர் ஒண்ணும் புரியாம புரியாத குழப்பத்திலேயே அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அன்னைக்கு தோட்டத்துக்கு எல்லாம் போகலைங்க, எல்லாருமே வீட்டுலதான் இருந்திருக்காங்க. சமையல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் டைம்ல அவங்க சர்ச்சில் பேசிட்டு ஒரு பாஸ்டர் வர சொல்றாங்க. சாரிங்க, இதுல கிறிஸ்டியன்ல வந்து சர்ச்சில் இருக்கவங்கள பாஸ்டர்னு சொல்லுவாங்களா ஃபாதர்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு சரியா தெரியல, ஆனா பாஸ்டர்ன்னு தான் நினைக்கிறேன். எது உண்மை, பாஸ்டரா ஃபாதரா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாம தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். சர்ச்சில் இருந்து பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. வந்தவங்க பைபிளோட உள்ள வராங்க. வந்துட்டு அப்படியே வீட்டெல்லாம் சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்தவங்க அப்படியே மேற்கொண்டு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஐசனோட அப்பா போயிட்டு இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த மோகினி பேய் பார்த்தது, அதுக்கப்புறம் இவங்க தம்பியோட உடம்புல ஒரு ஆன்மா இறங்குனது, அது வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. சொன்ன பின்னாடி அந்த பாஸ்டர் நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட தம்பியை உட்கார வச்சு அப்படியே மந்திரங்கள்லாம் சொல்றாங்க. சொன்ன பின்னாடி அப்படியே அவங்க தம்பி பயங்கர ஆவேசமா ஆட ஆரம்பிச்சுட்டாரு. என்ன நடக்குதுன்னு அவங்க சுத்தி இருந்து பாக்குறவங்க அவங்களோட குடும்பத்தாருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே ஆவேசமா ஆக்ரோஷமா ஆட ஆரம்பிச்சு அவங்க தம்பி என்ன சொல்றாருன்னா, உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னை கொல்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு வேகமா ஆவேசமா சொல்றாங்க. சொன்ன பின்னாடிதான் அவங்க இருக்கவங்க எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட இறப்புக்கும் நீ வரல, வந்தும் என்னோட உடலை வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பெண்ணோட பேய்க்கு நீ தான் கண்டிப்பா துணை போயிருக்க, அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணது நீ தான் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு மாத்தி மாத்தி ஒரு மூணு ஆன்மா அந்த உடம்புக்குள்ள இறங்கி அப்படியே ஆவேசமா ஆட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பாஸ்டர் என்ன பண்றாருன்னா, உனக்கு என்ன வேணும்னு கேளு, வேணா வாங்கிட்டு போ, மறுபடியும் இந்த உடம்புல நீ வரக்கூடாது, இந்த குடும்பத்தை தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அந்த ஆன்மா வந்துட்டு சாந்தமா, எனக்கு எதுவும் வேண்டாம், ஒரு உயிர் தான் வேணும், கண்டிப்பா ஒரு உயிரை பலியா எடுத்துட்டு போயே தீருவேன் அப்படின்னு வேகமா ஆவேசமா அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மூணு ஆன்மாவும் மாறி மாறி ஐசனோட தம்பி உடம்புல. என்னடா இப்படியே தொடர்ந்து நடக்குதுன்னு மறுபடியும் பாஸ்டர் என்ன பண்றாங்கன்னா, அந்த சாத்தானை விரட்டுறதுக்கான அந்த வசனங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க பைபிள்ல இருந்து. அப்படியே கொஞ்ச நேரத்துல ஐசனோட தம்பி என்ன பண்றாருன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததும் என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் ஓடி போய் சுத்தி சுத்தி அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி பாக்குறாங்க, எந்திரிக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறமா தான் அந்த மொத்த குடும்பத்துக்கே ஒரு பேரதிர்ச்சி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐசனோட தம்பி இறந்தே போயிட்டாங்க. அந்த ஆன்மா சொன்ன மாதிரி அந்த பெண்ணோட ஆன்மாக்கு ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அதனால இவங்க தம்பியோட உயிரை எடுத்துக்கிட்டே போயிருச்சு. இத வந்து அந்த குடும்பத்துல இருக்கிற யாராலுமே ஏத்துக்கவே முடியல. ஒரு ஆன்மாவுக்கு உதவி செய்ய போய் நம்மளோட பையனோட உயிரே போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப பயங்கர சோகத்துல அப்படியே கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றது அப்படின்னு அவரோட இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஆழ்ந்த சோகத்துல இருந்த குடும்பத்துக்கு இன்னொரு விஷயம் ஆறுதலா இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐசன் அப்படின்றவங்க ரொம்ப நாளாவே ஒரு பொண்ணை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணும் அந்த லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்க. அதுக்கப்புறமா இந்த குடும்பத்துல ரொம்ப சோகத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்த பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்துலதான் ஐசன் அப்படின்றவங்களுக்கு கல்யாணமே ஆகிருக்குங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐசன் அவங்களோட தம்பி இறந்த பிறகு அந்த மூணு ஆன்மாவும் சரி, அந்த பெண் மோகினி பேயும் சரி, அவங்களோட கண்ணுக்கு தட்டுப்படுறதும் இல்லை, இவங்களை வந்து தொல்லை பண்றதும் இல்லை. அதுக்கப்புறம் இவங்களோட குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சோகத்துல இருந்து மீண்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்திலேயே ஐசன் அப்படின்றவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு மூணு பிள்ளைகள் இருக்காங்க. அக்கா, ஜெபா, அதுக்கப்புறம் தங்கச்சி. இவங்க மூணு பிள்ளைகள் பிறந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை நமக்கு சொன்னவர் ஜெபா அப்படின்றவங்க தான். இந்த நிகழ்வு வந்து எங்க அப்பாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்துல நடந்துச்சு சிஸ்டர். இந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா அப்லோட் பண்ணுவீங்க அப்படின்னு எங்க அப்பா ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க அப்லோட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க ஜெபா அப்படின்றவங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தான் இருக்கும்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா உங்க அப்பா ஆசைப்பட்டபடியே இந்த வீடியோவை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணியாச்சு. உங்க அப்பா கிட்டயும் சொல்லிருங்க. உங்க அப்பா கண்டிப்பா சந்தோஷப்படுவாரு அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில இது மாதிரி ஏதாவது ஒரு அமானுஷ்யமோ ஒரு சுவாரஸ்யமான திகில் நிகழ்வோ ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் நோட்டாவோ சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அது ரொம்ப த்ரில்லிங்கா, ஹாரரா, சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணுவாங்க வீடியோவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து த்ரில்லிங்கான ஒரு ஹாரரான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.